வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா, கிரீன் எனர்ஜி ஸ்டாக்கு. அதில 2 ஸ்டாக்கு. ஒண்ணு வந்து Suzlon, இன்னொன்னு வந்து Inox Wind. ஓகேங்களா? Suzlon ஸ்டாக்கை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரொம்ப வருஷமாக ஸ்டாக் மார்க்கெட்டில் உள்ள ஸ்டாக் இது. ஆமாம், ஒரு பென்னி ஸ்டாக் கூட சொல்லலாம் முன்னாடி. அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து 600, 700 போய் கடன் பிரச்சனையால கீழே வந்து 7 ரூபாயிலலாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 4, 5 வருஷமாக இப்போ கடன் பிரச்சனை முடிஞ்சு ஓரளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குள்ள ஸ்டாக் இது. ஆமாம், ஆர்டர் புக்கு நல்லாவே இருக்குது. இப்போ Technical View வந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபண்டமெண்டல் கிடையாது, ஒன்லி Technical View தான். இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹை, ஒரு 85 ரூபாய்க்கு ஹை போயிட்டு ஒரு 52, அதுக்கப்புறம் 46ல் ஒரு பஞ்ச் பேக் ஆகி மறுபடியும் ஒரு 73 வரைக்கும் போயிட்டு இப்போ மறுபடியும் கீழே 50, இன்றைக்கி வந்து 54 ரூபாயில இருக்குது. ஓகேங்களா? இது வந்து புதுசாக என்ட்ரி ஆகிறவங்க வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரி வந்து 50, 51, 52ல் என்ட்ரி ஆகலாம். செகண்ட் வந்து 46. ஏன்னா 51 வந்து 52 நல்ல சப்போர்ட். இங்கே பாருங்களேன், எத்தனை தடவை வந்திருக்கு பாருங்கள், தெரியுதா? ஆமாம், அதனால் வந்து 52ல் பஞ்ச் பேக்க சான்ஸ் இருக்குது. அதையும் மீறி ரொம்ப இதாக போணுச்சுன்னா ஒரு 46 வரைக்கும் போகும். அதுக்கு கீழே போகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி என்னை பொறுத்தளவில். ஆமாம், இது ஒரு நல்ல ஸ்டாக்கு. லாங் டேர்மும் ஹோல்டு பண்ணலாம். ஒரு மிட் டேர்முக்கு ஒரு 2 இயர்ஸ் 1 இயர்ஸ்க்கு நல்ல பணம் பார்க்கலாம். இதில் நிறைய நான் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணி நல்லா இது பண்ணியிருக்கேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து Inox Wind. Inox Wind பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு நல்ல ஸ்டாக்கு. கொஞ்சம் இது ஃபண்டமெண்டலில் கொஞ்சம் கடன் உள்ள ஸ்டாக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்துங்க, ஃபண்டமெண்டல் நீங்கள் பார்த்துங்க, டெக்னிக்கல் மட்டும் நான் சொல்கிறேன். Inox Windும் பார்த்தீங்கன்னா சைடு வே தான். இந்த 135 அந்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை வந்து பாருங்கள் சப்போர்ட் எடுத்திருக்கு. 1, 2, 3 தடவை சப்போர்ட், 4, 5 தடவை சப்போர்ட் எடுத்து இப்போ மறுபடியும் அந்த லெவலில் நிற்கிது. இங்கே ஒரு ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் வருது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வரைஞ்சிருக்கேன். 2 டைம் டச் பண்ணியிருக்கு. சப்போஸ் இந்த 35 135 பேக் எடுத்துகிட்டு இங்கே வந்து சப்போஸ் பிரேக் அவுட் ஆனால் நல்லா ஒரு மூவ் கொடுக்கும் இது. ஆமாம், இந்த ஸ்டாக்கும் நான் வந்து வாங்கி விற்றுட்டேன். இப்போ வாங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த 2 ஸ்டாக்கும் தான் இன்றைக்கி நம்ம பார்த்த ஸ்டாக்கு. ஆமாம், இங்கே ஃபண்டமெண்டல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் டெக்னிக்கலாகிட்டு நான் சொல்லியிருக்கேன், ரெண்டுமே ஓரளவுக்கு நல்ல ஸ்டாக்கு, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஆமாம், நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல செபி ரிஜிஸ்டர் வாங்குறா இருந்தால் விற்கிறா இருந்தாலும் உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கேட்டுட்டு நீங்கள் வாங்க. நான் ஒன்லி Technical View, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், இப்போ தான் நம்ம சேனல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகும். ஓகேங்களா? நான் நிறைய விஷயங்களை நான் இன்னும் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் புதுசாக வீடியோ போகிறனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் டெவலப் பண்ணிகிட்ருக்கேன் என்னோடய நாலேஜையும். நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு 4 இயர்ஸாக இருக்கேன். நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இப்போ உள்ளே வந்து டெக்னிக்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நான் இப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதுபோல் நீங்களும் ஓரளவுக்கு டெக்னிக்கல், ஃபண்டமெண்டல், ஸ்டாக் மார்க்கெட்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆமாம். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல செக்டாரை பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச செக்டார், உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை எடுத்து வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி மக்களே.